திமுக அமைச்சர் பொன்முடி மீதான செம்மண் குவாரி முறைகேடு வழக்கில் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பழனிசாமி நேரில் ஆஜராகிறார். Villupuram நீதிமன்றத்தில் ஆஜரான ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பழனிசாமியிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பரணிராஜ் இணைகிறார். வணக்கம் பரணிராஜ், இந்த வழக்கு குறித்தான விவரம்.
கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சி காலத்தில் உயர்கல்வி மற்றும் கனிம வளத்துறை அமைச்சர் பொறுப்பு வகித்த பொன்முடி தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து தனது மூத்த மகனான கௌதம சிகாமணி மற்றும் உறவினர்கள் பெயரில் Villupuram மாவட்டம் வானூர் அருகே உள்ள பூத்துறையில் செம்மண் குவாரியின் குத்தகையை எடுத்து நடத்த அனுமதி வழங்கி உத்தரவிட்டிருந்தார். இதனையடுத்து பூத்துறையில் செம்மண் குவாரி எடுத்து நடத்திய அமைச்சர் பொன்முடியின் மகன் கௌதம சிகாமணி மற்றும் உறவினர்கள் ஒன்று சேர்ந்து அரசால் அனுமதிக்கப்பட்ட 3 அடி ஆழத்திற்கு செம்மண்ணை வெட்டி எடுப்பதற்கு பதிலாக 150 அடி முதல் 200 அடி வரையிலான ஆழத்திற்கு செம்மண்ணை வெட்டி எடுத்தனர். இதன் மூலம் அரசால் அனுமதி வழங்கப்பட்ட அளவை காட்டிலும் 2,64,644 லோடு லாரி செம்மண்ணை வெட்டி எடுத்து முறைகேடாக விற்பனை செய்து அரசிற்கு 28,36,40,000 ரூபாய் வருவாய் இழப்பை ஏற்படுத்தியதாக புகார் அளிக்கப்பட்டது. இந்த புகாரின் அடிப்படையில் அமைச்சர் பொன்முடி, அவரது மகன் கௌதம சிகாமணி உள்ளிட்ட 7 பேர் மீது Villupuram மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இது தொடர்பான வழக்கு விசாரணை கடந்த 12 ஆண்டுகளாக Villupuramத்தில் உள்ள மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் அரசு தரப்பில் சேர்க்கப்பட்டுள்ள 67 சாட்சிகளில் 42 சாட்சிகளிடம் விசாரணை முடிவடைந்த நிலையில் இன்று வழக்கு விசாரணைக்கு வந்தபோது குற்றம் சாட்டப்பட்ட 7 பேரில் அமைச்சர் பொன்முடி, அவரது மகன் கௌதம சிகாமணி உள்ளிட்ட 3 பேர் ஆஜராகவில்லை. மற்ற 4 பேர் ஆஜராகினர். இதனையடுத்து அரசு தரப்பு சாட்சிகளில் ஒருவரான அப்போதைய Villupuram மாவட்ட ஆட்சியர் பொறுப்பு வகித்து தற்போது ஓய்வு பெற்றுள்ள IAS அதிகாரியான பழனிசாமி Villupuram மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இன்று நேரில் ஆஜரானார். இதனைத் தொடர்ந்து ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பழனிசாமியிடம் நீதிபதி பூர்ணிமா விசாரணை நடத்தி அவர் அளித்து வரும் சாட்சியங்களை தற்போது பதிவு செய்து கொண்டிருக்கிறார். மாலதி.
பரணிராஜ், இந்த வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.